Om Sairam. என் அன்பு குழந்தையை, நீ வாழ்க்கையில் வெற்றி பெறப் போகிறாய், சாதனை படைக்கப் போகிறாய். நீ நினைத்தது எல்லாம் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. ஆம் தங்கமே, தடைப்பட்டவை எல்லாம் கைகூடி வரப்போகிறது. உனக்கான உறவு உன்னிடம் வந்து சேரும் நேரம் இது. இன்று இரவு அதிசயம் நடக்கும். உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள் இது. தங்கமே, நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. நீண்ட ஆயுளோடு இருக்கப் போகிறாய். நோய் நொடி இல்லாமல் வாழப்போகிறாய். உன் கஷ்டங்கள் காணாமல் போகப் போகிறது. உனக்கான சொத்து உன்னிடமே வந்து சேரப்போகிறது. கோர்ட்டு வழக்கிலிருந்து மீள முடியாமல் இருந்த பிரச்சனை நல்ல தீர்ப்பு கிடைத்து உன்னை மகிழ்விக்கப் போகிறது. நம்பு தங்கமே, உன் சாயியை நீ நம்பணும். நீண்ட நாள் உனக்கான பணம் வரவேண்டிய இடத்திலிருந்து வராமல் தடைபட்டு இருந்ததல்லவா? அது உன் கைக்கு கிடைக்கப் போகிறது. சோதனை காலகட்டத்தை எல்லாம் தாண்டி வந்து விட்டாய். திரும்பவும் சொல்கிறேன், நல்ல நேரத்தில் நல்ல வேளையில் இப்போது நீ இருக்கிறாய். உன் இல்லத்தில் மகிழ்ச்சி ஏற்பட போகிறது. நீ ஆசைப்பட்டவருடன் உன் மன வாழ்க்கை அமையப் போகுது. உன் பயத்தை விரட்டிவிடு. இத்தனை நாள் உன் பயம்தான் வெற்றி இலக்கை நோக்கி செல்வதை தடுத்தது. பயத்தை தூக்கி எறிந்து விடு. தைரியத்தோடு இரு, துணிச்சலோடு செயல்படு. வெற்றி நிச்சயம். பிரச்சனையை பார்த்து ஓடி ஒளிந்து வாழாமல் அதை எதிர்த்து நின்று போராடி ஜெயித்துவிடு. நிச்சயமாக சரியாக நடந்துவிடும். நீ எதையும் எதிர்த்து நின்றால் எதிர்வரும் பிரச்சனைகள் உன்னை பார்த்து பயந்து ஓடி வரும். அதை மீறி ஒதுங்கினால் உன் பிரச்சனைகளும் கவலைகளும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். எனவே உனக்குள் இருக்கும் தைரியத்தை வெளிக்கொண்டு வா. நிச்சயமாக வாழ்க்கையில் ஜெயித்து விடுவாய். அனைவராலும் இனி நீ மதிக்கப்படுவாய். எதிரிகள் இருக்கிறார்கள் என்று நினைக்கிறாயா? இருந்துட்டு போகட்டுமே. எதிரிகள் இல்லை என்றால் உன்னால் உன்னுடைய இலக்கை நோக்கி பயணிப்பதில் தொய்வு ஏற்பட்டுவிடும். ஏன்னா உன்னை சுற்றியுள்ள எதிரிகளால் தான் ஒவ்வொரு நாளும் உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறார்கள். போட்டி இருக்கணும். என் பிள்ளையான நீ போட்டியில் இருக்கணும். ஆனால் பொறாமை மட்டும்தான் இருக்கக்கூடாது. அவர்களிடம் இருக்கும். என் பிள்ளையான உன்னிடம் போட்டி இருக்கும், பொறாமை இருக்காது.
நீ வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் என் ஆசை. உன்னுடைய எதிரிதான் உன் வாழ்க்கையை சிறப்பாக்கி கொண்டு இருக்கின்றார்களா என்று உனக்கு தெரியுமா? அவர்கள் இல்லை என்றால் இவ்வளவு துடிப்போடு இப்போது இருப்பாயா? இல்லையே. கவலையே படாதே. இன்று இரவு அதிசயம் நடக்கும். உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. நீ எனக்காக இருந்த விரதங்கள் என்னை பூரிப்படைய செய்துவிட்டது. என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை என்னை மெய்சிலிர்க்க வைத்து விட்டது. உன்னுடைய ஆசையை நிறைவேற்றுவதுதான் இந்த சாயின் கடமை. பல வருடங்களாக நான் கேட்ட அனைத்தும் எனக்கு கிடைக்கவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருந்தாய். என்னுடைய ஆசைகள் எதுவும் நிறைவேற்றவில்லையே சாயி என்று என்னிடம் புலம்பிக் கொண்டிருந்தாய், தவித்துக் கொண்டிருந்தாய், கடிந்து கொண்டிருந்தாய். என் மீது நிறைய நாட்கள் கோபப்பட்டு விட்டாய். காலதாமதமாகிவிட்டது. உனக்கான நேரம் கனிவாக கனிந்து விட்டது. இப்போது இருக்கிற காலகட்டம் அருமையான காலகட்டம். அந்த அருமையான காலகட்டத்தை நெருங்கி வந்து விட்டாய். இனி உன் வேண்டுதல்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறத் தொடங்கிவிடும். இனி என்ன தங்கமே, சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகிறாய். உன் கவலைகளை எல்லாம் நான் தீர்த்து வைத்து விடுவேன். என்னை பார்த்து கொண்டிருக்கும் உன்னுடைய கண்களையும் என்னுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டிருக்கும் உனக்கு நான் எப்படி நல்லது செய்யாமல் இருப்பேன்? உன் வாழ்க்கையில் எனக்கு இனி உனக்கு எந்தவித குறையும் இருக்காது. விருப்பமில்லாமல் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது ஒரு காரணம் இருக்கும். கவலையே படாதே, கவலைப்படக்கூடாது. என் வார்த்தைகளை வேத வாக்காக நினைத்து செவி கொடுத்து நான் சொல்வதை கேட்கிறாய் தானே? அப்படி என்றால் முதலில் உன்னை நம்பு. உனக்குள் தான் என் ஒளி கேட்கின்றது என்றும் அதை செயல்புரிய வைப்பேன் என்று நம்பு. அவநம்பிக்கையை உண்டாக்கும் எந்த செய்திக்கும், எந்த அறிவுரைக்கும், எந்த தடங்களுக்கும், எந்த பேச்சுக்கும் உன் மனம் இடம் தரக்கூடாது. அனைத்தையும் செய்கின்ற நான் இருக்கும்போது எல்லாம் விரைவில் சுகமாக நடக்கும் என்று நம்பு. நம்பணும், நீ நம்பணும் தங்கமே. அனைத்தையும் உனக்காக செய்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. உனக்குள் இருக்கும் ஆசையின் வேகத்தை விட முயற்சியின் வேகம் அதிகமாக இருந்தால் உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெற்று விடுவாய். உன் மனசாட்சிக்கு சரி என்று தோன்றுவதை தயக்கமின்றி துணிவோடு செய். வேறு எவரையும் கண்ட அச்சம் கொள்ள தேவையில்லை. துணிவு என்பது உன்னை உழைப்பால் உயர வைக்கும். பணிவு என்பது உன்னை பிறர் மனதில் உயர வைக்கும். உன்னை வேண்டாம் என்று போனவர்களை நினைத்து ஒரு மணி நேரம் கூட நீ வருந்தக்கூடாது. சொல்வதை கேட்டுக்கோ. இதை நீ ஞாபகத்தில் வச்சிக்கோ. நிச்சயம் உன் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடுவாய்.
அன்பிற்காக இயங்குபவர்கள் இதயத்தில் சுயநலம் என்பது இருக்கவே இருக்காது. வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். உண்மைதானே? உன்னிடம் இல்லை உள்ளதை இல்லை என்று மட்டும் சொல்லாதே. கர்ணம் கொடுத்ததனால் தான் அந்த கடவுளே வந்து அவனிடம் கையேந்தி நின்றான் என்பதை மறந்து விடாதே. எந்த நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவர் அல்ல. உன் எப்போதும் உன்னை நீ உயர்ந்த இடத்திலேயே வைத்திரு. சூரியன் உதிக்கும் போதும் மறையும் போதும் ரசிக்கும் இந்த உலகம் உச்சிக்கு வந்தால் நிச்சயமாக திட்டி தீர்க்கும். அது யாராக இருந்தாலும் சரி. எல்லோருக்கும் ஒரு நியதிதான். தங்கமே, உன் எதிரிக்கு தெரியவில்லை. நல்ல மனிதனான உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சரிக்கு சரியாக நின்று சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்காக எதிர்த்து வாழாத வாதிடாதே. சத்தமில்லாமல் அவர்களிடம் இருந்து வெகு தூரம் சென்று விடு. நடந்தது நல்லதாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. பலனை எதிர்பார்க்காதே. உனக்கான பலன் உன்னை தேடி நிச்சயமாக வரும் தங்கமே. நான் சொல்வதையெல்லாம் கேள். அதிர்ஷ்டம், எதிர்பாராத அதிர்ஷ்டம் உன் வீட்டுக் கதவை தட்டப்போகிறது. நிச்சயமாக இன்று இரவுக்குள் உனக்கு நல்லது நடக்கும். கஷ்டத்திற்கு கடைசி நாளாக இருக்கும். இன்றைய நாளை அழகாக துவங்கியுள்ளாய். சிறப்பான சிந்தனையோடு தொடங்கியுள்ளாய். ஆனால் இந்த நேரத்தில் நேற்றைய நாளின் கவலையை தொடங்காதே, நினைக்காதே. ஏன்னா நேற்று விடு நேற்றை விட இன்று உனக்கு சிறப்பாக இருக்கிறது. நாளைய வாழ்வு என்பது என் பிள்ளைக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். உன் சாயி சொல்வதை நம்பிக்கையோடு கேள். இன்று இரவு அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும் என் பிள்ளைக்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.